Hi friends, welcome to Malathi kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரசப்பொடி எப்படி அரைக்கலாம் பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆளாக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் மிளகு, 50 கிராம் சீரகம், அரை கப்பு தனியா, 50 கிராம் காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், பெருங்காய கட்டி. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கடாய் காஞ்சிட்ருக்குங்க. எதுவும் எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கணும். துவரம் பருப்பு போட்டு மீடியம் ஃப்ளேவரில் கேஸ் மீடியமாக வச்சுட்டு இந்த துவரம் பருப்பை வறுத்துக்கலாம். இந்த பக்கம் கடாய் காஞ்சிட்ருக்கு. சீக்கிரம் வேலை ஆகிடும்ன்றதுக்காக ரெண்டு பக்கம் போட்டேன். காஞ்ச மிளகா காம்புக்கு இல்லாமல் வறுக்கலாம். எதனாலனா உள்ளே இருக்க விதை கருகிடக்கூடாது, அதுக்காக தான். இது செவக்கட்டும். இதுவும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும் மிளகா. இந்த தாளிக்கிற கரண்டியில் வந்து நெய் ஒரு 1/4 ஸ்பூன் நெய் போட்டால் போதும். பெருங்காய கட்டி இருக்குங்களா, ஒரு 10 துண்டு இருக்குது, அதை அப்படியே போட்டுட்டு நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக பொரிஞ்சு வரணும். அது அப்போ தான் வந்து அந்த பெருங்காயம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும் ரசத்தில். மிளகாவும் நல்லா பொறு பொருன்னு ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். பெருங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. துவரம்பருப்பும் ப்ரௌன் கலர்ஸும் வந்துச்சுங்க. இந்த சீரகம், மிளகு, தனியா, இது மூணுத்தையும் சும்மா லைட்டாக கொஞ்ச நேரம் வதக்கணுங்க. கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும், ரொம்ப சேர்ந்தால் நல்லா இருக்காது. லைட்டாக தான், ஒரு 2 நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். இதையும் அந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. துவரம்பருப்புலாம் வறுத்து போட்டிருக்கோம்ல. இப்போ கருவேப்பிலை அதையும் வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் காம்பு கிள்ளி வச்சுருக்கேங்க.
மிக்ஸி ஜாரில் பெருங்காயத்தை ரிவைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயும் போட்டு ஒரு பாதி அளவுக்கு மசிட்டோம். மசிஞ்சிச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கோங்க எல்லாத்தையும் போட்டு அதையும் ஒரு முக்கால் பதம் அதை அரைச்சிட்டு மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டுடணும். இப்போயும் இதை போட்டுட்டு கொஞ்சம் அரைக்கணும். திருப்பியும் ரொம்ப வழன்னு இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அவ்வளோதாங்க, ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆறின பிறகு ஆறட்டும். இந்த ரசப்பொடி சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு ரசப்பொடிங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் இந்த ரசப்பொடி. 2 ஸ்பூன் போட்டால் ஒரு கொஞ்சமாக ரசம் வச்சா 2 ஸ்பூன் போட்டால் போதும். இதுலேயே காரம் எல்லாமே இருக்குது, நல்லாயிருக்கும். இதே பொடியே சுண்டல் சூப்பு செய்கிறோம்லங்க, மூக்கல்ல போட்டு அந்த சூப்புக்கும் இந்த பொடியே போட்டுக்கலாம். 2 in 1 ரசமும் செய்யலாம், இதுவும் செய்யலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank.